ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, அனைவர் முன்னிலையிலும் உன்னை சந்தோஷமாக காட்டிக்கொள்வாய். எப்பொழுதும் ஒரு புன்னகையை உன் உதட்டில் வைத்திருப்பாய். தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஒரு புன்னகையை செலுத்திவிட்டு சென்று விடுவாய். உன்னை அதிகம் அறியாதவர்கள் இவளுக்கென்ன, இவள் எந்நேரமும் சிரித்து கொண்டுதான் இருக்கிறாள் என்று உன்மேல் பொறாமை கொள்வார்கள். கேலியும் கிண்டலுமாக உன் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் உரையாடி விட்டு தனிமையில் சென்று அமர்வாய். அப்போதுதான் நான் உன்னை பார்ப்பேன். உன்னை என்றால் உன் உண்மையான முகத்தை, உன் ஆன்மாவை தனிமையில் உட்கார்ந்து கொண்டு கண்மணியே உன் கண்ணீரை வடித்து கொண்டு இருப்பாய். மனம் முழுவதும் ரணமாகி கசக்கி பிழிந்து கொண்டு இருக்கும் உன் துக்கம் யாரிடமும் பகிராமல், யாரிடமும் பகிர விரும்பாமல் தனிமையிலேயே உட்கார்ந்து அழுதுவிட்டு சோகத்தை கரைத்துவிட்டு சென்று விடுவாய். இதுதான் உண்மையான நீ. உன் சொந்தமாக இருந்ததெல்லாம் வெறுமனே பிம்பமே. எத்தனை நாட்கள் கண்மணி இவ்வாறாக வெளிவேஷம் போட்டுக்கொண்டு உன்னை நீ ஏமாற்றிக் கொண்டு இருந்தாய்? யாரையேனும் நீ ஏமாற்றி விடலாம். யாரிடம் வேண்டுமானாலும் நீ சந்தோஷமாக இருப்பதை போன்று நடித்திடலாம். அனைவரும் கலைந்து சென்று விட்ட பின்பும் உன்னுடன் நிழலாக நான் பின்தொடர்ந்து உன்னுடனே வந்து கொண்டிருக்கிறேனே. என்னை எப்படி நீ ஏமாற்ற முடியும் குழந்தையே? உன் கவலைகளையும் கண்ணீரையும் என்னிடமிருந்து எவ்வாறு மறைக்க முடியும்? தனிமையில் நீ வடித்த கண்ணீரை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீணாக போகாது. நீ எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாய், எதை நோக்கி ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். உன் மனது இப்பொழுது அலைபாய்ந்து கொண்டு இருக்கிறது.
உன் எண்ணங்கள் அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறது. அதை நீ அடக்கி நீர்முகப்படுத்தினால் போதும். செல்லும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாகவே அமையும். வீணாக பயப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நீ நினைப்பது போல் அத்தனை மோசமானதாக நிலைமை செல்லவில்லை கண்மணி. எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. பிரச்சனைகள் முடிவதாக தெரியவில்லையே, எல்லாம் கைமீறி விடுமோ என்றெல்லாம் பயப்பட்டு கொண்டே இருக்காதே. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறாய். உன் கண் முன்னால் நிகழும் அத்தனை நிகழ்வுகளை பார்த்துதானே பயப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா, உன் கண் முன்னால் நடப்பது வேறு, நான் அது பின்னால் நடத்தி கொண்டு இருப்பது வேறு. உன் நிலைமையை மோசமாகி கொண்டு இருப்பதாக நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நான் உன் நிலைமையை சரி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்கள், தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாய் போகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம், ஆனால் நான் அறிவேன். கண்டிப்பாக நீ படும் கஷ்டங்களுக்கு பலன் இல்லாமல் போகாது. அன்று உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபோதும் சோர்ந்து போகாதே மகளே. உனக்கு துணையாக என்றும் எப்பொழுதும் நான் இருக்கிறேன். கடினமான காலங்களில் தோல்வியடைந்தவர்கள் உலகில் யாரும் இல்லை. நீயும் வெற்றி பெறதான் போகிறாய். கடினமான காலங்கள் யாரையும் தோற்கடிக்க முடியாது. இப்போது நீ சந்தித்து கொண்டிருக்கும் இந்த காலம் நேரங்கள் உன்னை சோதனைக்கு உட்படுத்தலாம். உனக்கு சில துன்பங்களையும் தரலாம். ஆனால் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் தோல்வியடையச் செய்யாது. சிறு வயது முதற்கொண்டே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகிறாய் அல்லவா? சோர்ந்து போகாதே. உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன்.
இறைவன் எதையாவது ஒன்றை உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டால் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீருவான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டியே தீரும். உனக்கு துன்பங்களை தருபவர்களையும் வஞ்சிப்பவர்களையும் பழிவாங்க ஒருபோதும் நினைக்காதே. அது உன் நிம்மதியை தொலைக்க வைக்கும் காலம். அதன் கர்மத்தை கனகச்சிதமாகச் செய்யும் வரை பார்த்து கொண்டே இரு. தவறு செய்தவர்களுக்கு பாடம் புகட்டுவதோ பழி வாங்குவதோ உன் வேலையல்ல. அதை காலம் தன்னால் செய்துவிடும். நீ வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக எதையாவது பெறுவாய். சில நேரங்களில் பல மடங்காக கூட பெறுவாய். ஆனால் என் மீதான நம்பிக்கையை நீ இழந்தாயோ, ஆனால் அதை நீ ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது. எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். நன்றாக வாழ்ந்து ஒன்றும் இல்லாமல் போனவர்களும் உண்டு. ஒன்றும் இல்லாமல் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு போனவர்களும் உண்டு. அதனால் நம்பிக்கையோடு காத்திரு. எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. ஏதோ ஒன்றை இழப்பதன் மூலம் ஏதோ ஒன்றை பெறப்போகிறாய் என்ற சமாதானம் மனதில் இழப்பு என்பது உருவாகி நம்பிக்கை துளிர்விட ஆரம்பமாகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றிக்கொள். இல்லை என்றால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீ மாறிக்கொள். எதுவாயினும் கடக்க பழகு. எல்லாம் சிறிது காலம்தான். கடவுளே இல்லை என்று வாதாடியவர் எவரும் எனக்கு மறதியே இல்லை என்று யாரும் வாதாட முடியாது. நம்பிக்கையே கடவுள். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். எல்லா இடங்களிலும் நிறைந்து உன் வாழ்க்கையை வழி நடத்துபவர் அந்த கடவுள் என்ற இறை சக்தி. நம்பினோரை கைவிடப்பட மாட்டார்.
நம்பி உறுதுணையாக உறுதியாக நினைத்து கனவுகள் நிஜமாகும். கண்டிப்பாக காரணமின்றி கஷ்டங்கள் வருவதில்லை. கஷ்டங்களை கடந்துதான் சென்றாக வேண்டும். ஒரு செயலை செய்ய முடியும் என்று முதலில் நம்ப வேண்டும். நம்பிக்கைதான் முதல் அச்சாரம். முழுமையாக நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. மலையை பார்த்து மலைத்து விடாதே. அது மலை மீறி ஏறி கீழே பார்த்தால் அது உன் காலுக்கடியில்தான். காலம் ஒரு பொழுதும் பேசாது. ஆனால் நடக்கும் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவர், சிலர் உன்னை வெறுப்பர். கவலைப்படக்கூடாது. இது உன் வாழ்க்கை. உன் அப்பா நான் உனக்கு சோதனைகள் தருகிறேன் என்று வருத்தம் இருப்பது உண்மையே. என்ன செய்வது? நீ வாழ பிறந்து விட்டாய். நான் உன்னை சோதிக்க பழகிவிட்டேன். ஆனால் என் குழந்தைகளை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். சோதனைகள் மூலம் உன்னை பலப்படுத்துவதுதான் என்னுடைய முக்கிய நோக்கம். சோதனை முடியும் தருணத்தில் உன்னை உயர்ந்த இடத்தில் உயர்த்தி வைப்பேன். நம்பிக்கையோடு இரு செல்லமே. நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.